நாளென் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோளென் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடனே. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் புது வசந்தம் டிவி நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள், கிரகங்கள் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் எப்பேற்பட்ட பலன்களை ஒவ்வொரு ராசிக்கும் வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. மீன ராசி காலபுருஷனுக்கு 12வது ராசி. குரு பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது குரு பகவான் 2ஆம் இடத்தில் இருக்கிறார். ராசிநாதன் நல்ல 2ஆம் இடத்துல இருக்கலாமா? இருக்கலாம். அதுலேயும் குரு 2ஆம் இடத்துல இருக்க கொடுத்து வைக்கணுங்க. உங்களை பொறுத்தவரையிலையும் 2 கூடிய செவ்வாய் 11இல் உச்ச நிலையில் இருக்கிறார். 7 கூடியவன் 11ஆம் இடம் 12ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார். அதில் 11ஆம் இடத்துல ஒரு நாள் தான், 6 நாள் புதன் 12ஆம் இடத்தில் தான் இருக்கார். இருந்த போதிலும் மறைந்த புதன் நிறைந்த தனம். சுக்கிரன் 11இல் இருக்கார், சிறப்பு. உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த வாரம் இந்த மீன ராசியில் பிறந்த பூரட்டாதி 4ஆம் பாதம் உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த வாரம் கிரகங்கள் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது. அற்புதமாக இருக்குமா இல்லை சுமாராக இருக்குமான்னா அற்புதமாகவே இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ராசியில் குரு இருந்த போதிலும் குறை ஒன்றும் இல்லை, திருப்திகரமான ஒரு சூழல். என்ன உங்களை திருப்திப்படுத்த முடியாது, பெரிய இமேஜினேஷன் இருப்பீங்க, பிரம்மாண்டத்தில் இருப்பீர்கள். இதை பண்ணலாமா அதை பண்ணலாமா, எதை செஞ்சாலும் பர்ஃபெக்டாக செய்யணும், பெருசாக செய்யணும்னு நினைப்பீங்க. அதனால் சில காலதாமதமாகும். மற்றபடி உங்களுடைய ஆப்போனண்ட்டு, அதாவது வாழ்க்கை துணை அல்லது மனைவிக்கு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ரொம்ப காமாக இருப்பாங்க. ஏழில் கேது இருக்கிறதால அவங்களுடைய விருப்பம் வந்து இப்போ பெருசாக இருக்காது. ஆனால் உங்களுக்கு பெரிய ரெட்டிப்பு தேவைகள் இருக்கும். ஒருத்தருக்கு ஒருத்தர் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்காது, கருத்து வேறுபாடு வரும். 2ஆம் இடத்துல குரு இருக்கிறார் அப்படின்னும் பொழுது பொருளாதாரத்தில் அளவு கடந்த ஒரு சுபீட்சத்தை பார்க்க போகிறீர்கள். பணம் பல வகையில் வந்து பையை நிரப்பும். தொழிலில் மட்டுமல்ல, உத்தியோகத்தில் மட்டும்தான் பணம் வரும், வருமானம் வரும்னு கிடையாது. பல வழி அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிள்ளைகளால் வருமானம், அசையா சொத்துக்கள் மூலம் வருமானம், ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் இருக்கும், ரெண்ட் வீடு இருக்கும், வாகனங்கள், அசையும் சொத்துக்கள், வாகனங்களால் வருமானம் வரும், ஷேர் மார்க்கெட்டில் போட்டிருப்பீங்க வருமானம் வரும். இப்படி பல நிலைகளில் உங்களுக்கு வருமானம் பெருகக்கூடிய ஒரு வாரம் என்று சொல்லலாம். குடும்ப நிம்மதி, சந்தோஷம், கணவன் மனைவி ஒற்றுமை, உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை ஏற்படும்.
உங்களை பொறுத்தவரையிலையும் வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடிய மீனராசி அன்பர்களுக்கு ஒரு பொற்காலம்னு சொல்லலாம். ரெண்டில் குரு இருக்கு, கொடுத்து வைக்கணுங்க. மீனராசி அன்பர்கள் ஒரு ஜோசியராக இருக்கார் அப்படின்னா அவருடைய காலம் வெல்லும். ஒரு வழக்கறிஞராக இருக்காருன்னா அவருக்கு நிறைய கேஸுகள் சக்ஸஸ் ஆகும். அவர் பெரிய அவருடைய ரேட்டிங் கூடும். அந்த அளவுக்கு சிறப்பான ஒரு அம்சமான ஒரு வாரம். உங்களை பொறுத்தவரையிலையும் குரு பார்வை கோடி நன்மை அப்படின்னும் பொழுது 6ஆம் இடத்தை குரு பார்ப்பதால் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனுகூலத்தை தரும். வெளிநாடு போகிறீங்க, தொழில் பண்ணுறீங்க, உத்தியோகம் பண்ணுறீங்க, இல்லை உயர்கல்விக்காக போகிறீங்க, எதுக்காக போனாலும் உங்களுக்கு அனுகூலத்தை தரப்போகிறது. எதிரிகள் ஓடி ஒளிவார்கள். கடன் சுமை படிப்படியாக குறையும். கோர்ட்டில் கேஸ் எதாக இருந்தால் சாதகமாக தீர்ப்பு வரும். இந்த 3ஆம் இடத்து அதிபதி உங்களுக்கு எங்கே இருக்கிறார் அப்படின்னா சுக்கிரன் 11ஆம் இடத்துல இருக்கார். எடுக்கின்ற முயற்சிகள் சக்ஸஸ் ஆகும். மொத்தத்தில் பார்க்கும் பொழுது உங்களுக்கு சினிமா மற்றும் கலைத்துறையில் பணியாற்றக்கூடியவர்களுக்கு ஒரு பொக்கிஷமான காலகட்டம். 7ல் கேது இருக்குது. கணவன் மனைவி ஒற்றுமையாக இருக்கணுங்க. சண்டை சச்சரவு வரும், பிரச்சனை வரும், பிரிவினை வரும், ஏன் போலீஸ் ஸ்டேஷன், கோர்ட்டு, பஞ்சாயத்துன்னு கூட வரும். எச்சரிக்கையாக இருக்கணும். 8ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய ஒரு காலகட்டம். பரா கடன்கள் வசூலாகும். இன்சூரன்ஸ் பணம் கிளைம் ஆகி கைக்கு வரக்கூடிய ஒரு காலகட்டம். வாரிசே இல்லாத குடும்பங்களுக்கு உங்களை வாரிசாக நியமித்து அவங்களுடைய சொத்து பத்து நகை நட்டு லிக்விட் கேஷ் உங்கள் பெயருக்கு மாற்றி எழுதக்கூடிய விபரீத ராஜயோகம் கிடைக்கும். இந்த 9ஆம் இடத்தை சனி பார்க்கிறார் அப்படின்னா தந்தைக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும். தந்தைக்கு தேக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. அரசியல்வாதிகளுக்கு சில பிரச்சனைகளான ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா சூரியன் சனி பகவானோடு இணைஞ்சிருக்கார், அதுவும் 12ஆம் இடத்துல இருக்கார். அப்போ நீங்கள் ரொம்ப விழிப்புணர்ச்சியாக இருக்க வேண்டும். அது மட்டும் இல்லைங்க, சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கு இது பெரிய அற்புதமான ஒரு காலகட்டமாக விளங்கப் போகிறது. 10ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். 10 குரு பார்த்தா பட்டங்கள் பதவிகள் தேடி வரக்கூடிய ஒரு காலகட்டம். கேட்கிற இடத்துல கடனை வாங்கி தொழிலில் போடுங்க, தொழில் ரெட்டிப்பு வருமானம் வரும். தொழில் வந்தால் பெரிய இன்னொரு பிரான்ச்சு கூட ஓப்பன் பண்ணலாம். சிறப்பான காலகட்டம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க அரசு உத்தியோகமாகட்டும் தனியார் துறையாகட்டும் சலுகைகள் அனைத்தும் கிடைக்கும். ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட் இதெல்லாம் காத்திருக்கிறீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். விஐபிகளுடைய தொடர்புகள் கிடைக்கும். அதிகாரிகள் உங்களை மெச்சும்படியாக பேசுவார். அதிகாரிகளால் பாராட்டப்படுவீர்கள். உடன் பணியாற்றுபவர்கள் உங்களை போற்றுவார்கள் அப்படின்னு சொல்லலாம். 11ஆம் இடம் உங்களுக்கு செவ்வாய் இருக்கிறார், சுக்கிரன் இருக்கிறார். பெண்களால் அனுகூலம், மூத்த சகோதரர்களால் ஆதாயம், சொத்து பத்துக்களால் அனுகூலம் அப்படின்னு சொல்லலாம். வண்டி வாகனங்கள் ஆதாயத்தை தரும்னு சொல்லலாம். இந்த வாரம் இந்த மீனராசியில் பிறந்த அன்பர்களுக்கு பொற்காலம் அப்படின்னு சொல்லணும். பிள்ளையாரை வழிபாடு செய்யுங்கள். குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு வரும், கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. மறைமூர்த்தி கண்ணான்னு சொல்லலாம்.